எலியா போன போது எலியா போன போது எலிசா சொன்ன ஜெபம், எலியாவின் தேவன் எங்கே? எலியா போனா என்னய்யா? எலியாவின் தேவன் என்னை விட்டு போகல. எலியாவின் தேவன் எங்களோட தான் இருக்கிறார். எங்கள் பேதுரு, எங்கள் பவுல், எங்கள் பர்தொலொமேயு, தோமா எல்லாரும் போனா என்னய்யா? எங்கள் பேதுரு, யோவான், யாக்கோபு, பர்தொலொமேயு, பவுலுடைய தேவன் இங்க தான் கடைசி காலத்தில் இருக்கிறார். இந்த காஞ்சிபுரத்தில் அப்படிப்பட்ட சில ஆளை எழுப்ப விரும்புறேன். இந்த காஞ்சிபுரத்தில் அப்படிப்பட்ட பிள்ளைகளை நான் வல்லமையா பயன்படுத்த போறேங்கிறார். நான் ரெண்டு பாயிண்ட் தான் பேசியிருக்கேன். நான் பிரசங்கத்தை முடிக்க போறேன். கடைசியா சொன்னேன், தகப்பன்மார் விட்ட ஊழியத்தை நிறைவேற்றுவான். எலியா விட்ட ஊழியத்தை எலிசா தான் செஞ்சான். எப்படி எலிசா விட்ட ஊழியத்தை எலியா விட்ட ஊழியத்தை செஞ்சான்? முதல் சால்வை, நான் கடைசியாக இங்கே தான் சொல்லி வந்தேன். முதல் சால்வை என்ன சால்வை சொன்னேன்? அழைப்பின் சா தேவாய வாங்க, முடிக்க போகிறேன், கிளைமேக்ஸ். அல்லேலூயா. இப்போ நான் தான் யாரு? எலியா. உங்களுக்கு பொறாமையாக தான் இருக்கும். நான் தான். ஆமாம், அல்லேலூயா. இப்போ இவர் யார்? எலிசா. எலிசா ஏர் பூட்டி உழுதுகிட்டு இருந்தார். ஐயா ஏர் பூட்டி உழுங்கய்யா, சும்மா உழுங்கய்யா. ஆமாம், இப்படி ஆக்கிட்டியடா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுக்காக கூட்டு வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இப்படி இருந்த எலியாவை எலிசாவை இப்போ எலியா என்ன செய்கிறார்? சால்வையை போட்டு. இப்போ எலிசா திரும்பி பார்க்குறாரு, என்ன சால்வை? உடனே நான் சொல்கிறேன், இது அழைப்பின் சால்வை. சாவறதுக்கு ரெடியாரு. இது என்ன சால்வை? அழைப்பின் சால்வை. இப்போ இந்த சால்வை ஐயாவுக்கு போட்டுட்டேன், ஆனால் பிடுங்கிட்டேன். அல்லேலூயா. என்ன செஞ்சுட்டேன்? போட்டதெல்லாம் நல்லா தான் போட்டோம். ஐயா பிடுங்க மாட்டீங்களே, கொண்டு போகலாம்ல. அல்லேலூயா. ஆமாம், இப்போ போயிட்டேன். இப்போ எலியா பின்னாடி, ஐயா வாங்க ஐயா, பின்னாடியே வாங்க ஐயா, பின்னாடியே வாங்க ஐயா. இப்போ நான் என்ன சொல்கிறேன்? பெத்தேல் இங்கே போக அனுப்புகிறார், இங்கே இரு, நானும் கூட வரேங்கிறார். இப்போ அடுத்து யோர்தான், எரிகோ, எரிகோ நானும் கூடவே வரேன், வந்துட்டார். இப்போ அடுத்து மறுபடியும் எங்க? யோர்தான், நானும் கூடயே வருவேங்கிறார். இப்போ இவர் கேட்குறேன், நான் உனக்கு என்னப்பா பிரச்சனை? நீ தான்ப்பா பிரச்சனை. கூட்டு உட்காந்து நிற்க வச்சு, அல்லேலூயா, நீ தான்ப்பா பிரச்சனை. அப்போ உடனே சொல்கிறார், அபிஷேகமா ரெட்டி நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது என்னை நீ கண்டினா, என்ன கண்டினா ஊமை ஊரை கெடுக்கும், சீக்கிரம் சொல்லு, என்னை கண்டினா கிடைக்கும், இல்லாவிட்டால் ஆமா. இப்போ நான் சுழல் காற்றுல போறேன். அல்லேலூயா. சுழல் காற்றுல போகும்போது சால்வை இருக்குமா? சால்வை இருக்குமா? நம்ம ஆளு போறப்பவும் சால்வையை விட்டு தர மாட்டான் பாருங்க. எலியாவை சொல்றேன். அல்லேலூயா. போறப்பவே சால்வையோட தான் போறான். யாரு? எலியாவை சொல்றேன். எலியா அப்படியே சால்வையிலேயே தலைவர் கிளம்புறார். அல்லேலூயா. இப்ப நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா கிளம்புனாலும் தலைவருக்கு என்ன கொடுக்க மனசு வரல?
என்ன கொடுக்க மனசு வரல? சால்வையை கொடுக்க மனசு வரல. ஆனா ஆண்டவர் சுழல் காட்டுல போட்டார். அல்லேலூயா. ஆமா, சுழல் காட்டுல போட்டார். இப்ப அபிஷேகம் என்ன செய்யுதுன்னு பாருங்க. உன்னை அழைக்கும் போது ஊழியக்காரர்களாகிய நாங்க உன்னை அழைப்பு கொடுத்து உன்னை சபைகளை சேர்க்கிறது உண்மைதான், காலேஜில் சேர்க்கிறது உண்மைதான். ஆனா அடுத்து நீ பயன்பட வேண்டுமானால் சால்வை கீழே கிடக்கும், ரெட்டிப்பான அபிஷேகத்தை நீ தான் தேடி போய் எடுக்கணும். இதுதான் அதிகாரத்தின் சால்வை. நீ போனாதான், நீ சமூகத்துக்கு போனாதான், நீ உன் தனிப்பட்ட அறையில ஜெபிச்சாதான் இந்த எலியாவுடைய சால்வை எலிசா மேல இறங்குதுன்னா கர்த்தர் சொல்றா, முதல் சால்வை உன்னை தேடி வரும், இரண்டாவது சால்வை நீ தான் தேடி போகணும், நீ தான் தேடி நீ தான் தேடி போகணும். என் பிரசங்கம் முடியுது. நீ தான் தேடி போகணும், நீ தான் தேடி போகணும். எலிசா எப்படி தேடி போயிருப்பான் நான் சொல்லட்டுமா? Thank you. இப்போ நான் தான் எலிசா, இப்போ நான் தான் எலிசா. இப்போ எலிசா எப்படி தேடி இருப்பான் தெரியுமா? எலியா போயிட்டு இப்போ நான் ரிட்டன் விட்ட ஊழியத்தை செய்யணும், தகப்பன் விட்ட ஊழியத்தை செய்யணும், யோர்தான் பிரியணுமே, இந்த சால்வையை வச்சு நான் முறுக்கி அடிச்சார். எங்க அந்த சால்வை, எங்க அந்த சால்வை, எங்க அந்த அபிஷேகம்? பேதுரு காலத்தில் நடந்த அந்த அற்புதம், பவுல் காலத்தில் நடந்த அற்புதம் எங்க? அந்த சால்வை எங்க? அந்த அபிஷேகம் எங்க? அந்த ஆவியானவர் எங்க? அந்த பரிசுத்தம் எங்க? அந்த தகப்பன்மார்கள் எங்க? அந்த ஊழியம் எங்க? தேடுறா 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 எலிசா தேடுறா தேடுறா. கர்த்தர் யாருக்கும் சொல்ற உள்ளத்தை உடைக்கிறா. இங்க இருக்கிற சில பேருடைய இருதயத்தை உடைக்கிறா. தேடுறியா? நீ தேடுறியா? நீ தேடுறியா? நீ தேடுறியா? நீ தேட தேட, நீ தேட தேட எங்க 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 என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமா குதிரை வீரர் இருந்தீங்களே, நீரே பயந்து போயிட்டீர் ஐயா. நீரே மூன்றரை வருஷம் ஊழியம் பண்ணிட்டு ஆண்டவரே நீங்க நீங்க ஆனா நான் உலகத்துக்கு ஊழியம் செய்யணுமே, நான் உலகத்தை அசைக்கணுமே, நான் காஞ்சிபுரத்தை அசைக்கணுமே, நான் காஞ்சிபுரத்தை அசைக்கணுமே. நான் சொல்ல சொல்ல சில பேர் மேல தேவனுடைய கரம் இறங்குது. ஓ, எல்லாரும் அப்படியே எழுந்து நிற்கலாமா? கர்த்தருடைய மகிமை அப்படியே கைதட்டி, அப்படியே கைதட்டி தேவ அபிஷேகத்துல, தேவனே தேவனே, நான் விட்ட அபிஷேகத்தை, நான் விட்ட அபிஷேகத்தை, நான் விட்ட சால்வைய, நான் விட்ட ஆவியிலிருந்த அன்பு, நான் விட்ட பரிசுத்தமான ஐக்கியம், நான் விட்ட ஜெப வாழ்க்கை, இப்ப அது எங்க, அது எங்க? நான் தான் தேடணும், நான் தான் தேடணும். கோடரி எடுத்து மரத்தை பொளந்திய, அந்த கோடரி எங்க விழுந்துச்சு? எங்க விழுந்த? எங்க பாவத்துல விழுந்த? எங்க நீ விழுந்து கிடக்கிற? சபை கோடரி எங்க விழுந்து போச்சு? நீ தான் தேட சொல்லணும், நீ தான் தேடணும், நீ தான் சொல்லணும், நீ தான் தேடணும். நீ தேடி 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 பிரதர் தங்கச்சி நல்லா கை தட்டு தம்பி ராஜா ரபலரா விடாத விடாத. ஒரு மகிமை இறங்குது, ஒரு மகிமை இறங்குது, ஒரு அக்கினி, ஒரு அக்கினி, ஒரு செக்கினா. விட்ட சால்வை, விட்ட சால்வை, விட்ட சால்வை. ராஜா ராஜா பரலோக பிதாவே, விட்ட சால்வைய, விட்ட சால்வைய, விட்ட சால்வைய, விட்ட சால்வைய. ஷபலரா நாமா ரபலரா கஜலரா ரபலரா கஜலரா ஓ ஷகஜ. இப்ப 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 எல்லாரும் கண்களை திறந்து பார்க்கலாம். இப்ப எல்லாரும் கண்களை திறந்து பார்க்கலாம். இப்ப எலிசா பார்க்கிறா, எலிசா பார்க்கிறா. ஓ, பல நாள் பல நாள் என் மேல போட்ட சால்வதான், ஆனா எங்கேயோ மறுபடியும் எலியா எடுத்துட்டாரு. ஆனா மறுபடியும் அந்த சால்வை கர்த்தர் யாருக்கோ சொல்றா, இதுவரைக்கும் உன் மேல விழுந்த அபிஷேகம் கொஞ்சம் எரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் டவுன் ஆயிருக்கலாம். இதுவரைக்கும் நீ பெற்ற அபிஷேகம் கொஞ்சம் எழும்பியிருக்கலாம், நீ டவுன் ஆயிருக்கலாம். ஆனா இப்ப வருகிற அபிஷேகம் நிரந்தரமான அபிஷேகம், நிரந்தரமான அபிஷேகம், நிரந்தரமான. ஓ ரபலரானா, ஓ ரபலரா, ஓ விடாத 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 ரபலரா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஒரு ஜெபாக்கினி, ஒரு ஊழிய மாற்ற சுவிசேஷம் இப்ப இறங்கட்டு, இப்ப இறங்கட்டு, இப்ப இறங்கட்டு. பரலோக பிதாவே, பரலோக பிதாவே, விடாத விடாத. பாஸ்டர் சில பேர் இறங்கி போங்க, இறங்கி போங்க. சில பேர் எல்லார் மேலையும், எல்லார் மேலையும் ஒரு ஜெபாக்கினி, ஒரு சுவிசேஷாக்கினி. விடாத விடாத. தேவன் இறங்குறான், தேவன் இறங்குறான். சில பேர் மேல, ஓ சில பேர் மேல பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். ஓ விடாதீங்க விடாதீங்க. உங்க மேல தகப்பன்மார்கள் கை வைக்கிறாங்க, தகப்பன்மார்கள் கை வைக்கிறாங்க, தகப்பன்மார்கள். அபிஷேகம் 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 அபிஷேகம். துள்ளி குதி, ஆர்ப்பரி ஆர்ப்பரி. தம்பி தம்பி பின்னாடி பின்னாடி ஒரு ரெண்டு பேர் போங்க. பாஸ்டர் ரெண்டு பேர் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ராபா லாரா பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ஜபாவி ஜபாவி சுவிசேஷம் சுவிசேஷம் எல்லார் மேலையும், எல்லார் மேலையும். ஓ இறங்கட்டு இறங்கட்டு இறங்கட்டு. எலிசா Elisha, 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 Elisha. இறங்குது, இறங்குது. தங்கச்சி அழு, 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 அழுது ஒப்புக்கொடு, அழுது ஒப்புக்கொடு. உன் பாவத்துல இன்னைக்கு தேவன் அதிலிருந்து ஒரு விடுதலையை தரா. உன் பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, உன் பாவத்திலிருந்து ஒரு விடுதலை. குடும்ப தடையா இருக்கா? கர்த்தர் அதையும் அந்த தடையை உடைக்கிறார். ஒரு விடுதலை. தகப்பன்மார்கள் உண்மையை கை வைக்கிறாங்க. தகப்பன்மார்கள் ஒரு அபிஷேகம், ஒரு வல்லமை. பரிசுத்த ஆவியானவரே அப்பா கூப்பிடு, ஒரு விடுதலை.
தேவன்
ஏசப்பா, நான் தான், நான் தான் எலிசா, நான் தான் எலிசா, நான் தான் எலிசா.
ஆமென்.
விட்ட ஊழியத்தை, விட்ட தகப்பன்மார்கள் விட்ட அபிஷேகத்தை இப்ப எடுத்துக் கொள்ளுகிறேன்.
நெருப்பா ராஷகரா.
ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு சால்வை. ஷபலரணமா. ஒரு சால்வை, ஒரு சால்வை, ஒரு சால்வை. ஷபலரணமா. சிஸ்டர் உங்களை தொட்டுட்டாரு, தங்கச்சி உங்களை தொட்டுட்டாரு, தம்பி உங்களை தொட்டுட்டாரு, பிரதர் உங்களை தொட்டுட்டாரு, உன்னை தொட்டுட்டாரு, உன்னை தொட்டுட்டாரு,
ஹalleluya.
உன்னை தொட்டுட்டாரு, உன்னை தொட்டுட்டாரு, உன்னை தொட்டுட்டாரு. தகப்பன்மார்கள் கரம் உன் மேல விழுந்துட்டு, தேவ ஆவியுடைய கரம் உன் மேல விழுந்துட்டு விழுந்துட்டு விழுந்துட்டு. ஆண்ட சமூகத்துல கடைசி அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி முடிக்கலாமா? என்னிடம் ஒன்றும் இல்லை என்று என்னை தவித்த போது உம் அதிசய கரம் நடத்திட்டு, என்னிடம் ஒன்றும் இல்லை என்று என்னை தவித்த போது உம் அதிசய. அங்க இருக்கிற அநேகர் கண்கள்ல இருந்து கண்ணீர் வர்றதை பார்க்கிறேன். என்னிடம் ஒன்றும் இல்லை என்று என்னை தவித்த போது ஒரு சால்வை உன்கிட்ட ஒண்ணு இல்லதான், எலியா தர முடியாது.
நடத்திட்டே
ஆனா எலியாவின் தேவன் உனக்கு அந்த சால்வையை தரார். அவருடைய அதிசய கரம் மேல, அவருடைய அதிசய கரம். தங்கச்சி, தம்பி, ஓ ரபலரியா சடனா, என்னிடம் ஒன்று இல்லை என்று எண்ணி தவித்த போது உம் அதிசய கரம் நடத்திட்டு, என்னிடம் ஒன்றும் இல்லை என்று எண்ணி தவித்த போது உம் அதிசய கரம் நடத்திட்டு. ஆ ஆ ஆ தாசன் எலியா காலத்தில் காகம் மூலம் போஷித்தீர். தாசன் மோசே காலத்தில் மன்னா மூலம் போஷித்தீர். தாசன் எலியா காலத்தில் காகம் மூலம் போஷித்தீர். தாசன் மோசே காலத்தில் மன்னா மூலம் போஷித்தீர். செருப்பும் தேயவில்லை, துணியும் கிளியவில்லை, உம்மதிசய கரம் நடத்திட்டு. செருப்பும் தேயவில்லை, துணியும் கிளியவில்லை, உம்மதிசய கரம் நடத்திட்டு. என்னிடம் ஒன்றும் இல்லை என்று எண்ணி என் பிள்ளைங்க சொல்றாங்கப்பா, ஓ அதிசயம் அப்பா, இந்த கூட்டம் சக்சஸ்ப்பா, என்னிடம் ஒன்று இல்லை அப்பா. அப்பா தங்கச்சி உன்னை தொட்டுட்டா இருப்பாங்க.
உம்மதிசயம் என்னை நடத்தி.
என்னிடம் என்னிடம் ஒன்று இல்லை.